அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ நம்ம சேனல் நேயர்கள் வந்து ரொம்ப அதிகமாக கெட்ட வீடியோ இது, கயத்தார் போர் பற்றி போடுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இது வந்து ஏன் இந்த வீடியோவை பற்றினா கொஞ்சம் யோசனை பண்ணேன். ஏன்னா இதையும் வந்து நம்ம வந்து ஏற்கனவே சோழர்கள் எந்த சாதி, பாண்டியர்கள் எந்த சாதி, இந்த வீடியோ சாதியை பற்றி நான் சாதியை பற்றி எனக்கு பேசுகிறதே பிடிக்கல. இருந்தாலும் அந்த வீடியோ வந்து ரெண்டு சோழர்கள் எந்த சாதிங்கிறதுக்கு ஒரு முடிவு சொல்லியிருப்பேன், பாண்டியர்கள் எந்த சாதின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா மன்னர்கள்லாம் பெரும்பாலும் சாதிங்கிறது அந்த காலகட்டத்தில் கிடையாது சொல்லியிருப்பேன். அதனாலேயே இந்த கயத்தாறு போரும் வந்து கொஞ்சம் நம்ம வந்து இணையத்தில் அதெல்லாம் போய் நம்ம தகவல் சேகரிக்கும் போது அதுலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதிகள் சம்மந்தமாக நிறையா அதில் இது வருது. அதனால தான் கொஞ்சம் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். இருந்தாலும் நம்ம நேயர்கள் கேட்டதற்காக அந்த வீடியோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம் தமிழ்நாட்டில் எத்தனையோ போர்க்களங்கள், எத்தனையோ போர்லாம் நடைபெற்றிருக்கு, நம்ம வரலாற்றில் படிச்சிருக்கோம். அதில் கொடூரத்தின் உச்சம் தொட்ட போர்கள் ஏராளம். அந்த வகையில் பிற்கால பாண்டியர்கள் ஒற்றுமையின்மை காரணத்தினாலும் அந்நிய படையெடுப்பாலும் தன்னுடைய தாய்மண்ணை விட்டு கொடுக்க மனமில்லாமல் பல போராட்டங்கள் பயங்கரமான போராடிய இரத்த சரித்திரம்லாம் இருக்குது. அப்படி அந்த வகையில் கயத்தாறு போர், பஞ்சபாண்டிய போர், இதெல்லாம் காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 16ஆம் நூற்றாண்டில் ஒரு கொடூரத்தின் உச்சமான போர் தான். தன் தாய் மண்ணிற்காக போராடிய பாண்டியர்களுடைய போர் கயத்தாறு போரை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். 1529ஆம் ஆண்டு மதுரையில் விஜயநகர பேரரசின் கீழ் அரச பிரதிநிதியாக விஸ்வநாத நாயக்கர் அதுவரை மதுரையில் ஒரு அரச பிரதிநிதியாக இருக்கிறார். 1529ஆம் ஆண்டுக்கு பிறகு விஜயநகர பேரரசுடைய வீழ்ச்சியின் காரணமாக விஸ்வநாத நாயக்கர் மதுரை நாயக்கராக மன்னராக முடிசூடுகிறார். அதாவது பஞ்ச பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அவர்கள் எதிர்த்தார்கள். மதுரையில் இவங்களுடைய ஆட்சியை எதிர்த்தார்கள். தன் படைகளை திரட்டி கொண்டு மதுரைக்கு சென்றார்கள். அப்போது விஸ்வநாத நாயக்கருடைய படைக்கும் பஞ்சபாண்டியருடைய படைக்கும் போர் ஏற்படுது. ஒரு மாபெரும் போரில் விஸ்வநாத நாயக்கர் படையும் சரி, பஞ்ச பாண்டியருடைய படையும் சரி ஈக்குவலாக சமமான நிலையில் இருக்காங்க. இதனால விஸ்வநாத நாயக்கர் கொஞ்சம் தந்திரமாக செயல்பட ஆரம்பிக்கிறாரு. அதாவது பஞ்சபாண்டியருடைய ஒரு உடன்படிக்கை, ஒரு ஒப்பந்தம் செய்கிறார். எந்த இடத்துல அந்த உன் வீரரும் என் வீரனும் சண்டை போடட்டும், அந்த இடத்துல எந்த வீரன் ஜெயிக்கிறானோ அவனுக்கு அந்த இடம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தம் செய்கிறார். சரின்னு அதை ஒத்துக்கிறார். ஆனால் இதெல்லாம் நீங்கள் தோற்று போனால் மதுரையை நீங்கள் எங்களுக்கு விட்டு கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தமும் செய்கிறாரு. கிட்டத்தட்ட போர் நடக்குது. பஞ்ச பாண்டியர்கள் முன்னேறாங்க. பஞ்ச பாண்டியரில் பீமன் என்றவருக்கும் விஸ்வநாத நாயக்கருக்கும் நேருக்கு நேராக மோதல் நடக்குது. இதில் விஸ்வநாத நாயக்கர் தோற்கும் கட்டத்தில் கீழே சரிந்து விழுகிறார். அப்போ அவர் இறந்தது போல் நடித்து பீமன் வந்து போர் தர்மத்தை மீறக்கூடாதுன்னு அவரை கீழே விழுந்தவனை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக இருக்கும் பொழுது வாளால் குத்தி கொன்றதாக அந்த வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கு. தந்திரத்தால் பஞ்ச பாண்டியர்களை வீழ்த்தி அந்த நாள் முதல் 72 பாளையங்களாக பிரித்தார். இதனால நம்ம பாண்டியர்களிருந்து நம்ம மதுரைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக 72 பாளையங்களாக பிரித்தார். கயத்தாறு, திருவாடனை இந்த பகுதிகளுக்கெல்லாம் போய் பாண்டியர்கள் குறுநில மன்னர்களாக வாழ்ந்தார்கள். சுய ஆட்சி புரிந்து வாழ்ந்தார்கள். 1534ஆம் ஆண்டு பல்வேறு கிளர்ச்சிகள் ஏற்படுது. இப்போ இந்த கிளர்ச்சிகளை அடக்கிறதுக்கு விஜயநகர பேரரசு மீண்டும் அவருடைய படை தளபதியான வெங்கலராசன் என்பவரை அவருடைய தலைமையில் படைகளை அனுப்புகிறாங்க. அப்போ அங்கே உள்ள கிளர்ச்சிகளை அடக்கிறாங்க. சிறிது காலம் கழியுது. 1544ஆம் ஆண்டு விஜயநகர பேரரசு மேல ஆதிக்கத்தை எதிர்த்து சில போராட்டங்கள்லாம் வெடிக்குது. திருவனந்தபுரம் மன்னர், திருவாடானை பாண்டியர்கள், கயத்தாறு பாண்டியர்கள் இப்படி இவங்கெல்லாம் சேர்ந்து கிளர்ச்சியை உண்டு பண்ணுறாங்க. உடனே அந்த விஜயநகர பேரரசின் படை தளபதியான வெங்கலராசன் தன்னுடைய படைகளை அழைத்து கொண்டு முதல்ல திருவனந்தபுரம் மன்னர் வீரகேரள வர்மனை தோற்கடிக்கிறார். அதன் பிறகு திருவாடனை பாண்டியர்களை தோற்கடிக்கிறாங்க. அதற்கு பிறகு கயத்தாறு பாண்டியர்கிட்ட அவருடைய இடத்துக்கு வராங்க போர் புரியறதுக்கு. இப்போ கயத்தாறு பாண்டியர்களில் அவர் கொஞ்சம் லேசாக இடம் போட்டுட்டார். ஆனால் அங்கே ஒரு மாவீரன் ஒருத்தர் இருக்காருங்கிறத அவருக்கு தெரியல. அவர் தான் வெட்டும் பெருமாள் பாண்டியன். இவருடைய படைகள் பலமிக்க படைகள், மறவர் படைகள். அங்கே கயத்தாறில் நடக்கிற அந்த மாபெரும் போரில் வெங்கலராசன் பின்வாங்குறார். மறவர் படைகள் இவங்களுடைய தாக்குதலை அவங்க தாக்கு பிடிக்காம பின்வாங்குறாங்க. ஆனாலும் வெட்டும் பெருமாள் இவருடைய படைகளில் ஏராளமானோர், ஒரு ஆயிரக்கணக்கான படை வீரர்கள் இறந்தார்கள். அதில் 10 அவருடைய படை தளபதிகள் இறந்தார்கள். அவர்களுக்கு வெட்டும் பெருமாள் பாண்டியன் 10 அந்த படை தளபதிகளுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய பெருமையை பறைசாற்றும் விதமாக நடுக்கல் நட்டார். இதற்கு ஆதாரமாக தமிழக தொல்லியல் துறையுடைய ஆய்வு, அவங்களுடைய ஆய்வறிக்கை திருநெல்வேலி அருங்காட்சியக கையேடு அங்கே இன்றைக்கும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அங்கே போனீங்கன்னா நீங்கள் அந்த நடுக்கல்ல பார்க்கலாம். அது ஒவ்வொருத்தருடைய அந்த யார் யார் அந்த 10 தளபதியுடைய பெயர், அவர் என்ன போர் புரிந்து வெற்றி பெற்றாங்க, எதனால் இறந்தாங்கங்கிற அந்த டீட்டெயிலோட அங்கே போய் நீங்கள் எல்லாம் பார்க்கலாம். அதை இருந்தாலும் அந்த 10 பேருடைய பேரை படிச்சிடுறேன். அங்குள்ள வெட்டும் பெருமாள் பாண்டியன் அவர்கள் அவருடைய 10 படைத்தளபதிகளுடைய நினைவாக வைக்கப்பட்ட நடுக்கலில் முதல் நடுக்கல் போவாசி மழவராய சிறுவனான குண்டையங்கோட்டை மறவன் வடுகப்படையும் வந்த வெங்கலராசனை குதிரையும் குத்தி பட்டான் அப்படிங்கிறது முதல் நடுக்கல்ல குறிப்பிட்டிருக்கு. அதை சிற்பமாக செதுக்கி அதில் சொல்லப்பட்டு. இரண்டாம் நடுக்கல் குண்டையங்கோட்டை மறவரில் சிவனை மறவாத தேவர் மகன் பெருமாள் குட்டி பிச்சால் காலாட்போரில் பட்டான். மூன்றாம் நடுக்கல் குண்டையங்கோட்டை அஞ்சதாகண்ட பேரரையரும் போரில் பட்டான். நான்காம் நடுக்கல் குண்டையங்கோட்டை மறவனின் சீவலவன் வென்று முடிகொண்டான் விசயாலயத்தேவன் போரில் பட்டான். ஐந்தாம் நடுக்கல் குண்டையங்கோட்டை மறவரில் அரசு நிலை நின்ற பாண்டிய தேவரின் புத்திரன் செல்லப்பெருமாள் ராமகுட்டி குதிரை குத்தி போரில் பட்டான். ஆறாம் நடுக்கல் ராசவேங்கை பகந்தலை ஊரை சார்ந்தவன் தொண்டைமான் மகன் குதிரை படையுடன் பட்டான். ஏழாம் நடுக்கல் குண்டையங்கோட்டை மறவரில் பிரியாதான் தொண்டைமான் மகனை பிழைப்படுத்தார் பசுந்தலை ஊர் சார்ந்தவனாகும். எட்டாம் நடுக்கல் குண்டையங்கோட்டை மறவரின் அஞ்சாதான் ராம மேத்தி போரில் பட்டான். ஒன்பதாம் நடுக்கல் பெயர் குறிப்பிடவில்லை. பத்தாம் நடுக்கல் குண்டையங்கோட்டை மறவரின் இளவேலங்கால் ஆண்டார் மகன் ஆண்புலி திருவன் வெங்கலராச வடுக போரில் பட்டான் அப்படிங்கிறது அந்த 10 நடுக்கல். அங்கு அவருடைய என்ன போரில் அவங்க எப்படி இறந்தாங்களோ அந்த டீட்டெயில் அப்படியே சிற்பமாக செதுக்கி அந்த நடுக்கல் அங்கே இன்றும் நீங்கள் திருநெல்வேலி அருங்காட்சியகத்தில் பார்க்கலாம். இதுதான் கயத்தாறு போருடைய டீட்டெயில். இதுதான். இதற்கு மேலே வந்து நான் இதை பற்றி சொல்கிறதில்ல. ஏன்னா இவை நீங்கள் இதில் வைத்து இந்த கயத்தாறு போரில் பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் படையில் பெரும்பாலும் மறவர்கள் தான் போர்ப்படை தளபதிகளாக, அதாவது போர்ப்படையில் அதிகமாக மறவர்கள் தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இதன் மூலமாக நம்ம நிச்சயமாக அறிந்து கொள்ளலாம். அதுக்கு மேலே நான் எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் யாரையும் எதையும் சொல்லலை. எல்லா காலகட்டத்தில் 1000 வருடங்களுக்கு முன்னாடி சோழ படையிலையும் சரி பாண்டிய படையிலையும் சரி எல்லாருமே இருந்தாங்க. மறவர்கள், கள்ளர்கள் எல்லாருமே வந்து போர் புரிஞ்சிருக்காங்க. ஆனாலும் பெரும்பாலும் மறவர்னாலே போர் படைகளில் தான் அவங்க மறவர்கள் வந்து போரில் தான் அவங்களுடைய இது வரைக்கும் அவங்களுடைய பற்றிய தகவல் சொல்லப்படுது வரலாற்றில். அவ்வளோதான். அந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோ ஒரு லைக்கை கொடுத்துங்க. ஃப்ரெண்டில் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுவார். வேறு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.